மார்னிங். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC group 1, group 2, group IIA ப்ரிலிம்ஸில் இந்திய பொருளாதாரத்தில் ஃபஸ்ட்டு பார்ட் வீடியோ ஒன்று பார்த்தோம். இப்போ இன்றைக்கி வந்து செகண்ட் பார்ட்டு பார்க்க போகிறோம். செகண்ட் பார்ட்டில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிதி கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க, fiscal policy அது பார்க்க போகிறோம். ரெண்டாவது சரக்கு மற்றும் சேவை வரின்னு சொல்லக்கூடிய GST, goods and services tax. தென் அதுக்கப்புறம் வேலையின்மை அப்படின்னு சொல்லக்கூடிய unemployment. அப்போ இந்த மூணு முக்கியமான டாபிக் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ஏரியா. அதில் ஃபஸ்ட்டு டாப்பிக்கை நிதி கொள்கை அப்படின்னு சொல்லக்கூடிய fiscal policy, சரிங்களா? அப்போ அந்த நிதி கொள்கையை யார் வெளியிடுறா அப்படின்னா மத்திய நிதி அமைச்சகம். அப்போ யூனியன் ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி தான் வெளியிடுறாங்க, சரிங்களா? அப்போ அந்த நிதி கொள்கை எதெல்லாம் உள்ளடக்கியது அப்படின்னா பட்ஜெட், பற்றாக்குறை டெபிசிட், வரி, வருவாய், செலவினம், பொது நிதி. அப்போ இது எல்லாத்தையும் உள்ளடக்கியது தான் நிதி கொள்கைன்னு சொல்லக்கூடியது. இதை வெளியிடக்கூடியது மத்திய நிதி அமைச்சகம். சரி, அதில் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பட்ஜெட். அப்போ இதுக்கு பேர் என்ன சொல்லலாம் அப்படின்னா ஆனுவல் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, வரவு செலவு அறிக்கை. சரி, அதில் மத்திய பட்ஜெட், சரிங்களா? இதற்கான அரசியலமைப்பு சட்ட விதி கான்ஸ்டியூஷன் ஆர்டிகல் பார்த்திங்க அப்படின்னா ஆர்டிகல் 112. இதே போல் மாநிலத்துக்கான பட்ஜெட் ஆனுவல் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் அதுக்கான விதி 202, ஆர்டிகல் 202. அதாவது பட்ஜெட் பார்த்திங்க அப்படின்னா மத்திய பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பொது பட்ஜெட், ரயில்வே பட்ஜெட் ரெண்டு பட்ஜெட், சரிங்களா? இதை முதல்ல பொது பட்ஜெட் ரயில்வே பட்ஜெட் எப்போ பிரிக்கிறாங்க அப்படின்னா 1921. இதுக்கு பரிந்துரை கொடுத்த ஒரு கமிட்டிக்கு பேர் அக்வர்த் கமிட்டி ரெக்கமெண்டேஷன். அக்வர்த் குழு பரிந்துரை அடிப்படையில் தான் பிரிக்கப்பட்டது, சரிங்களா? தென் அது போக இப்போ மத்திய அரசு மாநில அரசு இருக்குது. அப்போ மத்திய அரசு மாகாண அரசு இருந்துச்சு. அப்போ மத்திய மாகாண பட்ஜெட் ரெண்டையும் தனித்தனியாக பிரிக்கிறாங்க. 1919 மான்டெகு சிம்ஸ்ஃபோர்ட் சீர்திருத்தங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது மான்ஃபோர்ட் சீர்திருத்தங்கள் சொல்லுவாங்க, அல்லது இந்திய அரசு சட்டம் 1919 அடிப்படையில் பிரிக்கப்பட்டது. அந்த சீர்திருத்தம் எப்போ நடைமுறைக்கு வந்துச்சுன்னா 1921, சரிங்களா? சரி, இந்த மத்திய பட்ஜெட் யார் தயாரிக்கிறா அப்படின்னா பொருளாதார விவகாரங்கள் துறை அப்படின்னு சொல்லுவாங்க, டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்கனாமிக் அஃபேர்ஸ், அவங்க தான் தயாரிக்கிறாங்க. அவங்க தான் பொருளாதார ஆய்வறிக்கையும் தயாரிக்கிறாங்க, சரிங்களா? சரி, அப்புறம் ரயில்வே பட்ஜெட் பொது பட்ஜெட் எப்போ சேர்க்கப்பட்டது அப்படின்னா 2017, சரிங்களா? ஏப்ரல் 1 2017 நடைமுறைக்கு வருது. அப்போ யார் நிதியமைச்சர்னு அருண் ஜேட்லி. அப்போ ரயில்வே பட்ஜெட்டையும் பொது பட்ஜெட்டையும் இணைக்கணும்னு சொல்லி பரிந்துரை கொடுத்த குழுக்கு பேர் வந்து பிபேக் தெப்ராய் குழு அப்படின்னு சொல்லுவாங்க. பிபேக் தெப்ராய் கமிட்டியோட ரெக்கமெண்டேஷனில் தான் ஒன்றாக சேர்க்கப்பட்டது. பட்ஜெட் எப்போ தாக்கல் பண்ணுறாங்க மத்திய பட்ஜெட் அப்படின்னா பிப்ரவரி மாதத்துடைய கடைசி வேலை நாள், சரிங்களா? லாஸ்ட் ஒர்க்கிங் டே, சரிங்களா? முதல் நாள் பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி ரயில்வே பட்ஜெட் பொது பட்ஜெட் இருந்தப்போ முதல் நாள் ரயில்வே பட்ஜெட் தாக்கல் பண்ணுவாங்க, இந்த வரிசையெல்லாம் கூட கேட்பாங்க. ரெண்டாவது நாள் பார்த்திங்க அப்படின்னா பொருளாதார ஆய்வறிக்கை, எக்கனாமிக் சர்வேன்னு சொல்லுவாங்க. கடந்த ஆண்டிற்கான பொருளாதார ஆய்வறிக்கை எப்படி இந்தியா டெவலப் ஆயிருக்கு, எப்படி வளர்ச்சி இருந்திருக்கிறத அந்த அறிக்கை. மூன்றாவது நாள் தான் பொது பட்ஜெட் தாக்கல் பண்ணுவாங்க, சரிங்களா? இப்போ பொது பட்ஜெட் ரயில்வே பட்ஜெட் ஒன்றா சேர்த்துட்டாங்க, இப்போ 2 நாளில் நடக்கும், சரிங்களா?
பட்ஜெட்டு, முந்தின நாள் பொருளாதார ஆய்வறிக்கை, ரெண்டாவது நாள் வந்து பட்ஜெட்டு, ரெண்டு சேர்த்து. பட் ஆனால் பழசில் வந்து இந்த மூணு நாள் இதாக ஆர்டர். சரி, இந்த மத்திய பட்ஜெட்டை தாக்கல் பண்ணலனா என்ன கொஷின் மார்க். அப்போ தாக்கல் செய்ய முடியாட்டி பிரதம அமைச்சர் தலைமையிலான ஒட்டுமொத்த அமைச்சரையும் பதவி விலகணும். அப்போ ஒரு பட்ஜெட்டே தாக்கல் பண்ண முடியாட்டி அவங்களுக்கு கவர்மெண்ட் நடத்துறதுக்கு தகுதி இல்லை. அப்போ அதுக்கு பேர் டிஸ்மிஸ் ஆஃப் the government அப்படி சொல்லுவாங்க. அரசு ராஜினாமா செய்யணும், வேறொரு அரசாங்கம் பொறுப்பேற்பாங்க. சரிங்களா? அப்போது பட்ஜெட் தாக்கல் செய்யலைன்னா என்ன நடக்கும்? சரிங்களா? அப்போ பிரைம் மினிஸ்டர் ரிசைன் பண்ண, பிரைம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணிட்டா ஒட்டுமொத்த அமைச்சரும் பதவி விலகிறதா தான் அர்த்தம். சரிங்களா? சரி, இந்த பட்ஜெட் எதுக்கு தாக்கல் பண்ணுறோன்னா இந்தியாவில் வந்து நிதி எடுக்கிறதுக்காக. அப்போ என்ன நிதி அப்படின்னா இந்தியாவோட கருவூல நிதின்னு சொல்லுவாங்க, கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து பணம் எடுக்கிறதுக்கு. அப்போ அந்த பணம் எடுக்கிறதுக்கு அதிகாரத்தை யார் கொடுப்பா அப்படின்னா பிரதமரா, குடியரசுத் தலைவரா, இல்லை பார்லிமெண்ட் அப்படின்னா பார்லிமெண்ட், பாராளுமன்றம். ஓகே, அப்போ பட்ஜெட் தாக்கல் பண்ணுறதே நிதி எடுக்கிறதுக்காக தான். சரிங்களா? அப்போ மொத்தம் எத்தனை வகையான நிதிகள் இருக்குது? சரிங்களா? அப்போ பட்ஜெட் தாக்கல் பண்ணுவாங்க, அப்ராப்ரேஷன் பில்லு, மணி பில்லு, அதெல்லாம் நிறைய ப்ராசஸ் இருக்குது. சரிங்களா? அப்போ பாருங்கள், அந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணுறதே எந்த பணத்தை எடுக்கிறதுக்கு அப்படின்னா இந்தியாவோட கருவூல நிதின்னு சொல்லுவாங்க, கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க, கருவூல நிதி. சரிங்களா? அப்போ இந்தியா கலெக்ட் பண்ணுற ஒட்டுமொத்த டேக்ஸ் வரி எல்லாமே இதுக்கு தான் போய் சேரும். இந்தியா வாங்குற கடன் எல்லாமே இதில் தான் இருக்கும். இதோட விதி கொஷின்ஸ் கேட்பாங்க 266ல் பார்ட் 1. சரிங்களா? அடுத்து ரெண்டாவது பொது கணக்குன்னு சொல்லுவாங்க, பப்ளிக் அக்கௌண்ட் ஆஃப் இந்தியா, பொது கணக்கு நிதி. அதோட விதி வந்து பார்த்தீங்கன்னா 266ல் 2. தென் அப்புறம் மூன்றாவது ஏதாவது அவசர காலத்துக்காக அவசர கால நிதின்னு சொல்லுவாங்க, கான்டின்ஜென்சி ஃபண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ ஏதோ வெள்ளம், தீ பிடிச்சிருச்சு, இது போல் நாட்டுக்கு ஏதோ பெரிய பேரிடர் வந்துருச்சுன்னா இமீடியட்டாக பணம் எடுக்கிறதுக்காக. ஏன்னா இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணி அதில் நிதி எடுக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். சரிங்களா? அப்போ அவசரத்துக்காக ஒரு நிதி வச்சுருக்கோம், அதான் அவசர கால நிதி, கான்டிஜென்சி ஃபண்ட் ஆஃப் இந்தியா. விதி வந்து 267. இந்த நிதிகளை பொறுத்த வரைக்கும் முதல் நிதி பார்த்திங்க அப்படின்னா கருவூல நிதி அல்லது பொது நிதின்னு சொல்லுவாங்க, அதான் கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியா. அதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா இந்திய கவர்மெண்ட் வசூலிக்கிற அவ்வளோ வருவாய், அவ்வளோ பணங்கள், வரிகள், ப்ளஸ் அரசு வந்து இந்தியாவின் சார்பு வெளிநாட்டில் வாங்குற கடன் எல்லாமே இங்கே போய் சேரும். இதுக்காக தான் நம்ம வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணுறோம். சரிங்களா? ரெண்டாவது பப்ளிக் அக்கௌண்ட் ஆஃப் இந்தியா, பொது கணக்கு நிதின்னு சொல்லுவாங்க. இதில் இருக்க பணம் மோஸ்ட்டாக பார்த்திங்க அப்படின்னா மக்களோட பணங்கள் தான் இருக்கும். என்ன அப்படின்னா பிஎஃப், ப்ராவிடென்ட் ஃபண்டு, வைப்பு நிதி, சிறு சேமிப்பு திட்ட நிதி, இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். இந்த பொதுக்கணக்கு நிதிக்கு அரசு வந்து வெறும் கார்டியன், பாதுகாவலர் மட்டும்தான். மூன்றாவது நிதி அவசர கால நிதி, கான்டிஜென்சி ஃபண்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. இப்போ இந்தியாவில் திடீர்னு ஏதோ ஒரு பேரிடர் ஏற்பட்டுச்சு, பூகம்பம், வெள்ளம், இது போல் விஷயங்கள் வந்துருச்சு. சரிங்களா? இப்போது இந்தியாவுக்கு பணம் வேணும் அப்படின்னா இப்போ கருவூல நிதியிலேருந்து பணம் எடுக்கணும் அப்படின்னா பட்ஜெட் தாக்கல் பண்ணி அது இப்போ பல மாதங்கள் நீடிக்கும். சரிங்களா? அது வரைக்கும் இங்கே வந்து இந்த பேரிடர் வந்து சமாளிக்கிறதுக்கு ஒரு எமர்ஜென்சிக்காக ஒரு ஃபண்டு வேணுங்கிறதுக்காக தான் அவசர கால நிதின்னு ஒன்று வச்சுருக்காங்க. இது யார் சொல்லுவா அப்படின்னா பிரசிடென்ட் வந்து சொல்லி தான் அந்த நிதி வழங்குவாங்க. பின்னாடி பார்லிமெண்ட் கூடணுன்னே அதுக்கு விளக்கம் கொடுத்துருவாங்க. பிரசிடென்ட் சொல்லுவார், பட் அதை அந்த பணத்தை யார் வச்சு இது இஷ்யூ பண்ணுவாங்க அப்படின்னா இந்தியாவோட நிதித்துறை செயலர், ஃபினான்ஸ் செக்ரட்டரி இஷ்யூ பண்ணுவாங்க.
ஆனால் உத்தரவு பிரசிடென்ட் தான். நிதி கொள்கையில் அடுத்து வரிகள், டாக்ஸஸ். சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா, அதிகமான கொஷின்ஸ் வரக்கூடிய ஏரியா. வரிகளை வந்து நேரடி வரிகள், மறைமுக வரிகள் ரெண்டை பிரிக்கலாம். நம்ம மேலே விதித்த வரி நாமளே கட்டினா அது நேரடி வரி, வேறு யார் மேலேயும் விதித்த வரியை நாம கட்டினா அது மறைமுக வரி. இப்போ கடைக்காரர் மேலே விதித்த வரியை நாம் பொருள் வாங்கி நம்ம கட்டுறோம், அப்போ அது என்னது? Indirect tax. அப்போ டைரக்ட் டேக்ஸ், இன்டைரக்ட் டேக்ஸ். சரிங்களா? அப்போ என்னென்ன வரிகள், இதெல்லாம் கொஷின்ஸ் வரும் அடிக்கடி. நேரடி வரிகள் பார்த்திங்க அப்படின்னா வருமான வரி, income tax, personal income tax, அப்புறம் கம்பெனி ப்ராஃபிட், கம்பெனி லாப வரி, சொத்து வரி, பத்திரங்கள் பரிமாற்றம், அதாவது செக்யூரிட்டிஸ் டிரான்சாக்ஷன் டேக்ஸ்னு சொல்லுவாங்க, பத்திரங்கள் பரிமாற்ற வரி, அப்புறம் குறைந்தபட்ச மாற்று வரி சொல்லுவாங்க, மினிமம் ஆல்டர்னேட் டேக்ஸ். அப்போ இந்த அப்ரிவேஷன், இந்த விரிவாக்கங்கள்லாம் நல்லா பார்த்துக்கணும், கொஷின்ஸ் அடிக்கடி வரும். மேட், மினிமம் ஆல்டர்னேட் டேக்ஸ். தென் அடுத்து மறைமுக வரிகள், இன்டைரக்ட் டேக்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னா உற்பத்தி கலால், அப்புறம் சுங்க வரி, கஸ்டம்ஸு. தென் அதுக்கப்புறம் வந்து மோட் what அப்படின்னு சொல்லுவாங்க, மாடிஃபைடு வேல்யூ ஆடட் டேக்ஸ் அப்படின்னா வேல்யூ ஆடட் டேக்ஸ்னால் மதிப்பு கூட்டு வரி அப்படின்னு சொல்லக்கூடியது. மாடிஃபைட்னா மாற்றியமைக்கப்பட்ட மதிப்பு கூட்டு வரி. இந்த விரிவாக்கங்கள்லாம் நிறைய போட்டித் தேர்வு கொஸ்டினில் கேட்டிருக்காங்க, TNPSC நிறைய தடவை கேட்டிருக்காங்க. தென் அப்புறம் மேன் வேட் அப்படின்னா மேனுஃபேக்சரிங் வேட், வேட்னா வேல்யூ ஆடட் டேக்ஸ், மதிப்பு கூட்டு வரி. சரிங்களா? அப்போ உற்பத்தி மதிப்பு கூட்டு வரி. அடுத்து சென் வேட் அப்படின்னு சொல்லுவாங்க, சென்ட்ரல் வேட்டு அப்படின்னா மத்திய மதிப்பு கூட்டு வரி. தென் அப்புறம் நார்மல் வேட்டு, அதாவது வேல்யூ ஆடட் டேக்ஸு, அதாவது சேல்ஸ் டேக்ஸ்னு சொல்லுவாங்க, விற்பனை வரி. அப்புறம் சேவை வரி, சர்வீஸ் டேக்ஸு. அப்புறம் GST, goods and services tax, சரக்கு மற்றும் சேவை வரி. அடுத்து கடைசியாக ஆக்ட்ராய் அப்படின்னு சொல்லுவாங்க, நுகர்நுழை வரி. வெளியிலேருந்து ஒரு பொருள் லோக்கல் ஏரியாவுக்குள்ள உள்ளே வருதுன்னா அந்த கன்சியூம் பண்ணுறதுக்காக ஒரு டேக்ஸ் போடுவாங்க. அப்போ இதுதான் ஆக்ட்ராய், நுகர்நுழை வரி. இந்த நிதி கொள்கையில் கடைசியாக இந்த பட்ஜெட்டை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்காக ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? FRBM act அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த வருஷம் கொண்டு வந்தாங்கன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போது நிதி பொறுப்பு மற்றும் பட்ஜெட் மேலாண்மை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2003. என்ன அப்படின்னா FRBM act, fiscal responsibility and budget management act 2003. அப்போது இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா நிதி கொள்கை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த ஒவ்வொரு பாயிண்ட்டும் ஒரு போட்டித் தேர்வு கொஸ்டினை திரும்ப திரும்ப நிறைய போட்டித் தேர்வில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? எல்லா பாயிண்ட்டும் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போது நிதி கொள்கை முடிஞ்சிருச்சு. சரி, ரெண்டாவது டாபிக் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா GST, goods and services tax, சரக்கு மற்றும் சேவை வரி. ஸோ பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு மறைமுக வரி முன்னாடியே பார்த்தோம். இது எப்போ நடைமுறைப்படுத்தப்படுது அப்படின்னா ஜூலை 1, 2017 நடைமுறைக்கு வந்துச்சு. சரிங்களா? அப்போ யார் பிரதமர்னா மோடி, குடியரசுத் தலைவர் பார்த்திங்க அப்படின்னா பிரணாப் முகர்ஜி, அப்போ நிதியமைச்சர் நிறைவேற்றவர் பார்த்திங்க அப்படின்னா அருண் ஜேட்லி. சரி, இது என்ன சட்ட திருத்தம் அப்படின்னா அரசியலமைப்பு திருத்தி தான் வைக்கணும். அப்போ 101 சட்ட திருத்தம். அப்போ GST முதல் முதல்ல நடைமுறைப்படுத்திய நாடு ஃப்ரான்ஸ். அடிக்கடி கொஸ்டின். பட் அந்த GST பற்றி முதல்ல சொன்ன நாடு கனடா, ஆனால் நடைமுறைப்படுத்தினது ஃப்ரான்ஸ். சரி, இந்த GSTன்றது 14 நிதிக்குழுவோட பரிந்துரை, ஓய் வேணுகோபால் ரெட்டியோட பரிந்துரை, முன்னாடியே போன கிளாஸ்லேயே பார்த்துருக்கோம். சரி, என்னென்ன வட்டி அப்படின்னா 0%, 5%, 12, 18, 28.
சரி, இந்த GSTயை இந்த மாதிரி அறிமுகப்படுத்துன்னு சொல்லி முதல்ல பரிந்துரை கொடுத்தது 2002 அடல் பிஹாரி வாஜ்பாய் அரசாங்கம். அப்போ வந்து விஜய் கேல்கர் குழு, விஜய் கேல்கர் கமிட்டி தான் சொன்னது. இந்த GST மசோதா, சரிங்களா, இது லோக்சபா தான் மக்களவையில் என்னைக்கு நிறைவேறுச்சுன்னா இந்த டேட்லாம் ரொம்ப முக்கியமாக கேட்பாங்க. 29 மார்ச் 2017. இது ராஜ்யசபா மாநிலங்களவையில் எப்போ நிறைவேறுச்சுன்னா 6 ஏப்ரல் 2017. இந்த GST மசோதான்றது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாவே நிறைவேறணும், இந்தியாவில் பாதி மாநிலங்களும் ஒப்புதல் கொடுக்கணும். சரிங்களா? அப்போது GST மசோதாவுக்கு முத முதல்ல ஒப்புதல் கொடுத்த மாநிலம் அஸ்ஸாம். ஸோ ஜெயலலிதா இருந்த வரைக்கும் தமிழ்நாடு ஒப்புதல் தரல, ஜெயலலிதா இறந்ததுக்கப்புறம் ஒப்புதல் கொடுத்தாங்க. சரிங்களா? சரி, அடுத்து இந்த மசோதா ஜம்மு காஷ்மீர் சட்டமன்றத்தில் எப்போ நிறைவேற்றோம் அப்படின்னா ஜூலை 7, 2017. ஏன்னா நாம் இந்திய பார்லிமெண்ட் என்ன பண்ணாலும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, அவங்க சட்டமன்றம் ஒப்புதல் தரணும். சரிங்களா? அப்போ வந்து 6 நாள் கழிச்சு தான் அங்கே நிறைவேறுது. சரிங்களா? மொத்தம் 3 வகையான GST, மத்திய GST, மாநில GST, ஒருங்கிணைந்த GST. அப்போ மத்திய GST குழுவோட தலைவர் மத்திய நிதியமைச்சர், மாநில GST குழுவோட தலைவர் மாநில நிதியமைச்சர். GST எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஒரே வரி ஒரே நாடு, அப்போ ஒன் டேக்ஸ் ஒன் நேஷன், இந்த கான்செப்டுக்காக தான் GST வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. GST வரம்பு கீழே வராதது என்னென்ன பொருட்கள் அப்படின்னா பெட்ரோலிய பொருட்கள், இயற்கை எரிவாயு நேச்சுரல் கேஸு, எலக்ட்ரிசிட்டி மின்சாரம், மது, விமான பொருட்கள்லாம் GST கண்ட்ரோல் வருது. அதை விட்டு வெளில தனியாக வரும். சரிங்களா? அதிகமான GST 28% எதுக்கு அப்படின்னா வணிக வாகனங்கள், சொகுசு கார்கள், புகையிலைக்கெல்லாம் அதிகமான GST. சரிங்களா? எதுக்கு GST கிடையாது அப்படின்னா அத்தியாவசிய பொருட்கள், பால் பொருட்கள், பச்சை காய்கறிகள், பழங்கள், சரிங்களா, கறி, இது போன்றவற்றுக்கு GST கிடையாது, 0%. GST எதெல்லாம் சேர்த்து ஒன்றா சேர்த்து உருவாக்கணுங்க அப்படின்னா உற்பத்தி வரி, அது மத்திய மாநில உற்பத்தி வரி, சேவைகள் வரி சர்வீஸ் டேக்ஸு, அப்புறம் கூடுதல் சுங்க வரி, அப்புறம் நுகர்நிலை வரின்னு சொல்லக்கூடிய ஆக்ட்ராய், அப்புறம் மதிப்பு கூட்டு வரி வேல்யூ ஆடட் டேக்ஸ், இதெல்லாம் சேர்த்து தான் GST வந்து உருவாக்குனாங்க. அப்போ இவ்வளோ பாயிண்ட்ஸ் GST பொறுத்த வரைக்கும் முக்கியம். இந்த மாதிரி கலெக்டிவாக ஸ்கூல் புக்கில் கூட இருக்காது, நம்ம எல்லா பாயிண்ட்டும் கொடுத்துருக்கோம், நல்லா படிச்சுங்க. மூணாவது டாபிக் பார்த்திங்க அப்படின்னா unemployment, வேலை இல்லத்துன்றது வேலையின்மை. சரிங்களா? இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன அப்படின்னா வேலை செய்யாதோர் எண்ணிக்கை ஈக்குவல் டு வேலை செய்ய விருப்பமுடையோர் மைனஸ் வேலை செய்பவர்களின் எண்ணிக்கை. உதாரணத்துக்கு ஒரு 150 பேர் வேலை செய்ய தயாராக இருக்காங்க, ஆனால் 50 பேருக்கு தான் வேலையே இருக்குது. அப்படின்னா 100 பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. அப்போ இதுதான் அந்த ஃபார்முலா. சரிங்களா? அடுத்து வேலையின்மையோட வகைகள் பார்க்க போகிறோம். ஸோ கொஷின்ஸ் வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு ஏரியா பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு கட்டமைப்பு வேலையின்மை அப்படி சொல்லுவாங்க. அப்போது நாட்டுடைய அந்த ஸ்ட்ரக்சரல் unemployment சொல்லுவோம். அப்போ நாட்டுடைய கட்டமைப்பு மாற்றங்கள் என்னென்னா திடீர் மக்கள் தொகை வெடிப்பு, இப்போ பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷனை, முதலீடு இல்லாமல் போயிடுறது, ப்ளஸ் தொழில்நுட்ப வசதிகள் பற்றாமல் இருக்குது. அப்போ அந்த மூன்று காரணத்தினால உருவாச்சுன்னா அதான் கட்டமைப்பு வேலையின்மை. இது லாங் லாங் ப்ராசஸ், அது ரொம்ப காலம் நடக்கக்கூடியது. தென் ரெண்டாவது உராய்வு வேலையின்மை அப்படி சொல்லுவாங்க, ஃப்ரிக்ஷனல் unemployment. அப்படின்னா இப்போ நான் ஒரு வேலையிலேருந்து ஒருத்தர் இன்னொரு வேலைக்கு போகிறார் அப்படின்னா இந்த இடைப்பட்ட பீரியடில் வேலை இல்லாமல் இருப்பார். உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு வேலை இன்றைக்கி ரிசைன் பண்ணிட்டார், அடுத்த வேலைக்கு வந்து 15 நாள் கழித்து தான் போகிறார் அப்படின்னா இந்த 15 நாள் வந்து வேலையே இல்லாமல் இருப்பார். இதான் வந்து உராய்வு வேலையின்மை, ஃப்ரிக்ஷனல் unemployment. சுழற்சி வேலையின்மை, சைக்கிளிக்கல் unemployment அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த பொருளாதார மந்த நிலைன்னு சொல்லுவாங்க. என்னென்னா எக்கனாமிக் ரிசெஷன் சொல்லிட்டு ஒரு நாட்டில் பொருளாதார மந்த நிலை, அதாவது காசு இல்லாமல் போச்சு அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா மற்ற நாட்டிலேருந்து பொருளை வாங்குறதை குறைச்சிக்குவான். அப்போ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பொருள் உற்பத்தி வேண்டிய தேவை இருக்குது, ஏன்னா பணம் இல்லை. அப்போ நிறைய பேர் வேலை இல்லாமல் இருப்பாங்க. இது உலக நாட்டை எல்லாத்தையும் பாதிக்கும். ஆனால் இது கொஞ்சம் ஷார்ட் பீரியட், கொஞ்சம் இதுதான், திரும்ப பொருளாதாரம் சரியாயிடுச்சுன்னா அது நார்மல் ஆகிடும். சரிங்களா? அப்போ ஒரு சுழற்சி போல் நடக்கிறது, அதுக்கு பேர் சுழற்சி வேலையின்மை, சைக்கிளிக்கல் unemployment. அடுத்து சீசனல் பருவகால வேலையின்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்திய விவசாயம் தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். நல்லா மழை பெய்கிற சீசனில் வேலை இருக்குது, மற்ற நாள் சும்மா தான் இருப்பாங்க. சரிங்களா? சரி, அப்போது இதை போக்குறதுக்காக தான் பார்த்திங்க அப்படின்னா 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம்னு சொல்லக்கூடிய MGNREGS scheme. சரிங்களா? அப்போ மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் இதற்காக தான், பருவகால வேலையின்மையை நீக்கிறதுக்காக தான் கொண்டு வந்தாங்க. சரிங்களா? இதன் அடுத்து மறைமுக வேலையின்மை. அப்போ இந்திய விவசாயம் தான் பெஸ்ட்டு. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க, ஆனால் உற்பத்தியில் எந்த வித மாற்றமும் இருக்காது. அது எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஒரு நிலத்தோட கெப்பாசிட்டி 100 பேர் வேலை செஞ்சால் 100 மூட்டை நெல் கிடைக்குன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? 100 பேர் வேலை செஞ்சால் 100 மூட்டை நெல் கிடைக்கும். சரிங்களா? இதில் 300 பேர் வேலை செய்கிறான், அதே 100 மூட்டை நெல் தான் கிடைக்குது. அப்போது 100 பேர் வேலை செஞ்சு 100 மூட்டை நெல் கிடைக்கணும், ஆனால் 300 பேர் வேலை செய்யணும், அதே 100 மூட்டை நெல் தான் கிடைக்குது. அப்போது அந்த 300ல் 100 போச்சு, 200 பேர் வேலையே இல்லாமல் தான் இருக்கான். இதுதான் மறைமுக வேலையின்மை அப்படி சொல்லுவாங்க. Marginal product of labour equal to 0. அப்போ ஆட்கள் எண்ணிக்கை அதிகம், ஆனால் உற்பத்தியில் எந்த வித மாற்றமும் இல்லை. அப்போ இந்திய விவசாயம் தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். தென் அப்புறம் கல்வி வேலையின்மை, படித்து முடிச்சுட்டு என்னது நல்லா பயிற்சி பெற்று எல்லாமே பெற்று வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை. அப்புறம் தொழில்நுட்ப வேலையின்மை அப்படின்னா நம்மகிட்ட தொழில்நுட்ப வசதி பத்தாதனால வேலை இல்லாமல் வேலை இழக்கிறது. சரிங்களா? அப்புறம் தகுதி குறை வேலையின்மை அப்படின்னா ஒருத்தர் படித்த படிப்புக்கு விட்டுட்டு அதுக்கு கீழே தகுதி குறைந்த அண்டர் எம்ப்ளாய்மெண்ட் சொல்லுவாங்க, அதுக்கு கீழே வேலை செய்கிறது. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு PhD doctor முடிச்சுட்டு விஓ வேலை பார்க்குறது. விஓன்றது எத்தனை தரம் அப்படின்னா 10ஆம் வகுப்பு தரம். அப்போ இதை இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சரி, அடுத்து திறந்த வேலையின்மை அப்படின்னா வேலையே இல்லாமல் வாழ்கிறது. அப்போ லிவிங் வித்தவுட் எம்ப்ளாய்மெண்ட். சரிங்களா? அப்போ வேலையே இல்லாமல் வாழ்கிறது, அப்போ விவசாயம் சொல்லலாம். இந்த அப்புறம் வேலை செய்ய விருப்பமின்மை. சரிங்களா? என்ன அப்படின்னா இந்த பணக்காரர்களும் சோம்பேறிகளும் வேலை செய்ய விரும்ப மாட்டாங்க. சரிங்களா? அப்போ இவ்வளோ டைப் இருக்குது வேலையின்மை வகைகள். இந்திய விவசாயத்தில் காணப்படக்கூடிய வேலையின்மை 3 அடிக்கடி குரூப் 1 GROUP II போன்ற எக்ஸாம்பில் கேட்பாங்க. என்ன அப்படின்னா பருவகால வேலையின்மை, மறைமுக வேலையின்மை, திறந்த வேலையின்மை. அப்போது சீசனல் டிஸ்கைஸ்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஓப்பன் unemployment. அப்போ 3 தான் இந்திய விவசாயத்தில் காணப்படுது. அப்போது இதோட மொத்தம் 3 டாபிக் முடிஞ்சது. அப்போ இன்றைக்கி நம்ம பார்த்த டாபிக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.